நமஸ்காரம். இன்னைக்கு மகம் நட்சத்திரம், திருமழிசை ஆழ்வார் அவதரித்த தினம், புண்ணிய தினமாக்கும் இன்னைக்கு. அவர் வந்து ரெண்டே ரெண்டு பிரபந்தம் எழுதியிருக்கார். ஒன்று வந்து நான்முகன் திரு அந்தாதி, ஒன்று திருச்சந்த விருத்தம். ரெண்டு பிரபந்தம் தான் எழுதியிருக்கார். அதுலேருந்து ரெண்டு ரெண்டு நாங்கள் பாட போகிறோம். திருமழிசை ஆழ்வாரோட சிஷ்யர் கணிக்கண்ணன்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு ராஜா வந்து அவர்கிட்ட சொன்னார், அந்த மாதிரி எனக்கு நீ ஆசீர்வாதம் பண்ணணும், எனக்கு இளமை வந்து அப்படியே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறார் போய். அப்போ அவர் சொல்கிறார், இல்லை இல்லை அந்த மாதிரி என்னால் ஆசீர்வாதம் பண்ண முடியாது, அது என்னோடய தவ வலிமையெல்லாம் போயிடும், அதனால் நான் பண்ண மாட்டேன்னு சொல்கிறார். அப்போ அவர் சொல்கிறார், நீ அந்த மாதிரி ஆசீர்வாதம் பண்ணலைன்னா நீ இந்த ஊரை விட்டே போகணும் அப்படின்னு சொல்லி அவருக்கு கட்டளை இட்டுறார். அவர் உடனே தன் குருவான திருமழிசை ஆழ்வார்கிட்ட போய், நான் இந்த ஊரை விட்டே போகணும், ராஜாவோட கட்டளையாக்கம் இது, நான் போக போகிறேன் அப்படின்னு கிளம்புறார். இப்போ திருமழிசை ஆழ்வார் ஆழ்வார் சொல்கிறார், நீ போனேன்னா நானும் அந்த இடத்துக்கே வந்துடுறேன், நாம் ரெண்டு பேருமா சேர்ந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமா சேர்ந்து போகும்போது அவர் பெருமாள்கிட்ட சொல்கிறார், நீ மாத்திரம் இருந்து இங்கே என்ன பண்ண போகிற, நீயும் உன் பாயை சுருட்டிண்டு எங்களோட கூட வா அப்படின்னு சொல்லி பெருமாளை கூப்பிடுறார். அந்த காலத்திலலாம் அவளோட பக்தி அவ்வளவு சிறப்பாக இருந்ததுனால பகவானும் உடனே தன் பாயை சுருட்டிக்கிண்டு அவளோட கிளம்பி போயிடுறார். போன உடனே அந்த நாட்டில் வந்து ஒரு இதுவும் இல்லை, பிரகாசமெல்லாம் போச்சு, நாட்டில் வளமை இல்லை. இப்போ ராஜாவுக்கு தெரிஞ்சுது, இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு அவமானப்படுத்தினதுனால தான், முனிவரை அவமானப்படுத்தினதுனால தான் நமக்கு வந்து இந்த மாதிரி ஆயிடுது அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அவரை போய் தேடி போய் நீங்கள் எங்கள் ஊருக்கு வரணும், ஊர் நன்னா இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறார். அப்பா அவர் சொல்கிறார், இந்த கணிக்கண்ணன் சொல்கிறார், என்னோட குருவான திருமழிசை ஆழ்வா ஆழ்வாரை போய் கேளு, எனக்கு இதில் ஒன்றும் பங்கு கிடையாது, நாங்கள் வந்துட்டோம் அப்படிங்கிறார். அவர் சொல்கிறார், நீ போய் பெருமாள்கிட்ட கேளு அப்படிங்கிறார். பெருமாள் சொல்கிறார், எனக்கு ஒன்றுமே தெரியாது, இவாள்லாம் சொன்னால் நான் வரேன் அப்படிங்கிறார். உடனே திருமழிசை ஆழ்வார் நமக்கு போகலாம், ராஜா அப்படி கேட்கறதுனாலன்னு சொன்னோடனே திருப்பியும் பாயை சுருட்டிட்டு சுவாமி அங்கேருந்து திருப்பி அந்த ஊருக்கு காஞ்சிபுரத்துக்கு வராராம். அந்த இடத்துல ஒரு ஒரு இடத்துல தங்கினாலாம் இவ எல்லாரும், ஓர் இருக்கைன்னு சொல்கிறா அந்த இடத்துக்கு பேர். அது தங்கினதுனால தான் அந்த பேர் வந்ததுன்னு சொல்கிறா. அதுலேருந்து எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி இந்த ஒரு புனித நட்சத்திரம் மக நட்சத்திரம் அன்னைக்கு ஒரு ரெண்டு திருமழிசை ஆழ்வாரோட அந்தாதியிலேருந்தும் திருவிருத்தத்திலேருந்தும் ஒரு பாசுரங்கள் பாடலான்னு நாங்கள் நினைக்கிறோம்.
இந்த விஷயமாக ஆழ்வார்கள் பேர்ல ஆழ்வார்களை துதிக்கிற மாதிரி கழல் காப்பு மாலைன்னு பாண்டிச்சேரியில் ஒரு பக்தர் பண்ணியிருக்கார், தேவப்பெருமாள் அப்படின்னு. அவர் பண்ணின திருமழிசை ஆழ்வார் பேர்ல இருக்கிற கழல் காப்பு மாலை இன்னும் பாடிட்டு அப்புறம் திருமழிசை ஆழ்வாரோட பிரபந்தத்துக்கு போகலாம். தர நல்தையில் திருமாமகம் சிறக்க வந்து பார்கவ முனி கனகாங்கி கருவதனில் தொல்மாலாம் செகநாதன் வாழ்மழிசை ஊரதனில் கணிகண்ணன் அடிமை செய்ய செகநாதன் வாழ்மழிசை ஊரதனில் கணிகண்ணன் அடிமை செய்ய.
நல்தவராய் புவியதனில் நல் தவறாய் புவியதனில் அவதரித்தார் கார்வண்ணன் அவதரித்தார் கார்வண்ணன் சக்கரத்தின் மறுவுருவாய் சக்கரத்தின் மறுவுருவாய் தொல்மொழியால் விருத்தம் அந்தாதி புனைந்த சாரபத்தி மழிசை பிரான் கழல் காப்பே. தொல்மொழியால் விருத்தம் அந்தாதி புனைந்த சாரபத்தி மழிசை பிரான் கழல் காப்பே கழல் காப்பே கழல் காப்பே. ஏ.
இது பாடினது ஆழ்வார் கழல்காப்பு மாலை. இனி இப்போ பாட போகிறது திருவ திருமழிசை ஆழ்வாரோட திருச்சந்த விருத்தத்திலிருந்து ரெண்டு பாசுரம். சொல்லினால் தொடர்ச்சி நீ சொல்லப்படும் பொருளும் நீ, சொல்லினால் தொடர்ச்சி நீ சொல்லப்படும் பொருளும் நீ, சொல்லினால் சொல்லப்படாது தோன்றுகின்ற சோதினி, சொல்லினால் சொல்லப்படாது தோன்றுகின்ற சோதினி, சொல்லப்படாது சொல்லினால் சொல்லப்படாது தோன்றுகின்ற சோதினி, சொல்லினால் படைக்க நீ படைக்க வந்து தோன்றினார், சொல்லினால் படைக்க நீ படைக்க வந்து தோன்றினார், சொல்லினால் சுருங்க நின் குணங்கள் சொல்ல வல்லரே, சொல்லினால் சுருங்க நின் குணங்கள் சொல்ல வல்லரே.
பண்டும் இன்றும் மேலுமாகாய், பண்டும் இன்றும் மேலுமாய் ஓர் பாலனாகி ஞாலமே உண்டு மண்டி ஆலிலை துயின்ற ஆதிதேவனே. ஏ வண்டு கிண்டு தன் துழாய் அலங்கலாய், வண்டு கிண்டு தன் துழாய் அலங்கலாய் கலந்த சேர் புண்டரீக பாவை சேரும் மார்பா, கலந்த சீர் புண்டரீக பாவை சேரும் மார்பா பூமிநாதனே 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 நாதனே ஏ ஏ ஏ.
Nanmugan திருவந்தாதியிலிருந்து. நான் முகனை நாராயணன் படைத்தான், நான் முகனை நாராயணன் படைத்தான், நான் முகனும் தான் முகமாய் சங்கரனை தான் படைத்தான். நான் முகனை நாராயணன் படைத்தான், நான் முகனும் தான் முகமாய் சங்கரனை தான் படைத்தான். யான் முகமாய் அந்த ஆதி மேலிட்டு அறிவித்தேன், யான் முகமாய் அந்தாதி மேலிட்டு அறிவித்தேன். ஆள் பொருளே ஆள் பொருளே சிந்தாமல், ஆள் பொருளை சிந்தாமல் கொண்டு பின் நீர் தேர்ந்து, சிந்தாமல் கொண்டு நீர் தேர்ந்து
இனி அறிந்தேன் எம்பெருமான், இனி அறிந்தேன் எம்பெருமான் உன்னை, இனி அறிந்தேன் எம்பெருமான் உன்னை, இனி அறிந்தேன். காரணன் நீ கற்றவை நீ, காரணல் நீ கற்றவை நீ கற்பவை நீ, நல்கிரிசை நாரணன் நீ, நல்கிரிசை நாரணன் நீ, நன்கு அறிந்தேன் நான். கற்றவை நீ கற்பவை நீ நல்கிரிசை நாரணன் நீ, நன்கு அறிந்தேன் நான், நன்கு அறிந்தேன் நான், நன்கு அறிந்தேன் நான்.